எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், துவாபர யுகத்தில் முதல் முதல் சிவன் கோயில் எப்படி கட்டினார்கள். பாருங்களேன், ராஜயோகத்துல நமக்கு என்ன தெரியும்னா, நம்ம ஒரு கல்பத்துல நடிக்கிறோம். ஒரு கல்பம்ன்றது 5000 வருஷம். அது 4 யுகங்களா பிரிக்கப்பட்டிருக்கு. சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர, கலியுகம்னு. ஒரு ஒரு யுகமும் 1250 வருஷம். சத்தியுகத்திலும் திரேதாயுகத்திலும் நம்ம ஆத்மா, உயிர், சோலுன்ற புரிதலோட வாழ்ந்திருப்போம். துவாபரயுகம் வரும்போது நம்ம வந்து உடல்ன்றதை மறந்து, ஆத்மான்றதை மறந்து உடல்னு புரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்னா, காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசையில ஈடுபட ஆரம்பிச்சிருவோம். இங்கதான் பயம் ஏற்படுது. அங்கிருந்து நம்ம பக்தி ஸ்டார்ட் பண்றோம். விக்ரமாதித்ய ராஜா சோம்நாத் கோயில் கட்டுறாரு. அங்கிருந்து தான் பக்தி ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்கன்னா இசங்கள்லாம் ஸ்டார்ட் ஆகுது. இஸ்லாம் வருது, புத்திசம் வருது, கிறிஸ்டியானிட்டி வருது, அப்புறம் சின்ன சின்ன இசங்கள் வருது. அப்படின்னு டிராமா போகுது. ஒரு ஆத்மா என்ன கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலும் ஆத்மஸ்திதியில இருந்தவங்க அங்க சனாதன தர்மம் தான் ஃபாலோ பண்ணாங்க. ஆனா அங்க ஒரு கோயில் கிடையாது, சிவனை வழிபடவே இல்லை, அங்க படிக்கிறதுக்குன்னு ஒரு டெக்ஸ்ட் புக்கு கிடையாது. இப்படியெல்லாம் 2500 வருஷம் இருந்தவங்க துவாபரயுகம் வந்த உடனே மட்டும் இந்த விக்ரமாதித்ய ராஜாவுக்கு எப்படி தெரிஞ்சு போச்சு, நம்மெல்லாம் ஆத்மா, பரமாத்மா வந்து ஜோதி சுரூபமானவர், ஒளி புள்ளியானவர், ஆனா அவரை வந்து கண்ணில் பார்க்க முடியாது, அதனால நம்ம சிவலிங்கமா வச்சு கும்பிடுவோம், வைரத்தினால சிவலிங்கத்தை எப்படி அவர் உருவாக்குனாரு, அவருக்கு மட்டும் எப்படி இந்த கதையெல்லாம் தெரியும், நமக்கே எப்படி தெரியுதுன்னா இப்ப சங்கமத்துல வந்து பரமாத்மா நமக்கு சொல்லும் போதுதான் தெரியுது. சங்கமம்ன்றது 1936 to 2036. அப்பதான் பரமாத்மா வந்து சொல்லி தர்றாரு, நம்ம பூர்வத்தின் மத்தியில இருக்கக்கூடிய ஆத்மா, நம்ம தான் இந்த உடலை இயக்கிட்டு இருக்கோம், அந்த உயிர்களை மனசு இருக்கு, புத்தி இருக்கு, சன்ஸ்கார் இருக்கு. இந்த மனசுன்றது எண்ணங்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஃபேக்டரி, புத்தி வந்து நல்லது பண்ணலாமா பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஜட்ஜு, அதுக்கப்புறம் ஒரு செயல் பண்றோம், அது ஒரு கர்மா, அது வந்து நம்ம சன்ஸ்கார்ல ரெக்கார்ட் ஆயிடுது. நல்லது புண்ணியமாகுது, கெட்டது பாவமாகுது. இதெல்லாம் பரமாத்மா இங்க சங்கமத்துல சொல்லி தர்றாரு. துவாபர யுகத்துல அந்த ராஜாவுக்கு எப்படி தெரியும்? திடீர்னு எங்க பிளாஷ்பேக்ல எங்க அவருக்கு தெரிய வந்துச்சு? இதுக்கு என்ன விடை? இதை நிறைய பேர் என்ன கேட்கறாங்க, எனக்கு பதில் சொல்ல முடியல அப்படின்னு ஒரு ஆத்மா சொல்லியிருக்காரு. அவருடைய கேள்விக்கு தான் இந்த வீடியோல பதில் சொல்ல ட்ரை பண்றோம். நாங்கள் என்ன பண்ணோம், இதை நாங்கள் ஈவினிங் கிளாஸ்ல டிஸ்கஷனுக்கு எடுத்தோம். அதில் ஸ்டாண்டர்டாக வர பதில் என்ன பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆத்மால சன்ஸ்கார்ல பதிவுகள் இருக்கு. சத்தியுகத்திலும் திரேதாயுகத்திலும் ஆத்மஸ்திதியில நடிக்கிற மாதிரி பதிவுகள் இருக்கு, அதனால ஆத்மஸ்திதியிலே நடிச்சிட்டாங்க. துவாபரயுகம் வரும்போது 12 கலை கீழே வந்த உடனே உடல்னு புரிஞ்சுப்பாங்கன்றது வந்து சன்ஸ்கார்லேயே இருக்கிறதுனால அப்படிப்பட்ட நடிப்பு வெளிப்படுத்துறாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு இந்த விகாரங்கள் எல்லாம் போகிறமே ஒரு பயம் வரும். அந்த பயம் வரும்போது இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயில் கட்டுறாங்க. அப்படிதான் சோமநாத் கோயில் வந்தது. ஸோ சன்ஸ்கார் பதிவுக்கு ஏற்ற மாதிரி அந்த ராஜாக்கு டச் ஆகுது, அந்த ராஜா பண்றாரு. அதே மாதிரி மக்கள் மனநிலையும் அப்படியே இருக்கிறதுனால, அவங்களும் பயந்து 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 இருக்கிறதுனால யாராவது உதவி தேவைன்றதுனால ஒரு இறை சக்தியை தேடினாங்க. டக்குன்னு இந்த சோமநாத் கோயில் கட்டப்பட்டது அப்படின்னு ஈவினிங் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னாங்க. ஓகே, இதுக்கு சப்ஸ்டான்ஷியேட் பண்ற மாதிரி நான் என்னோட வாழ்க்கை அனுபவம் சொல்றேன். நான் வந்து இன்னைக்கு 52 வயசு ஆகுது. எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து நான் சிவனை கும்பிட்டுட்டு இருக்கேன். எங்க வீட்டில் எங்க அப்பா அம்மா, ஏன்னா அவங்க தானே நம்மளை கோயிலுக்கெல்லாம் கூப்பிட்டு போய் பழக்கப்படுத்தினாங்க. இவங்க ரெண்டு பேருமே எப்படின்னா எல்லா கோயிலுக்கும் போவாங்க. இந்த பாரபட்சம்லாம் கிடையாது. சிவன் கோயில், விஷ்ணு கோயில், முருகர் கோயில், பிள்ளையார் கோயில் அப்படின்லாம் பாரபட்சமே பார்க்க மாட்டாங்க. எல்லா கோயிலுக்கும் ஈக்குவலாக போவாங்க அப்பாவும் அம்மாவும். ஆனால் நான் எப்படி இருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த கோயில் சந்நிதிக்கு கூட்டு போனாலும் சரி, அங்கே ஒரு சிவனோட நடை இருந்ததுன்னா, அந்த சிவலிங்கம் இருக்கிற மாதிரி ஒரு இடம் தான், அங்கே போய் நின்று ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷம் கூட உட்காந்துருவேன். பாக்கி எல்லா சாமி இதுலேயும் வந்து எட்டி பார்த்துட்டு போயிடுவேனே தவிர அங்கே ஒரு நின்று கும்பிட்டு அந்த மாதிரி பெரிய பக்தன்லாம் கிடையாது. எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேருமே எல்லா இடத்துலையும் ஈக்குவல் டைம் தான் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு சன்ஸ்காரம்? ஏன்னா அம்மா அப்பா தான் கோயிலுக்கே கூட்டு போறாங்க, ஆனால் நம்ம மட்டும் ஏன் இப்படி வித்தியாசமா இருக்கும்? புரியலல்ல. அப்படின்னா என்ன, 63 ஜென்மமா நம்ம பக்தி பண்ணியிருப்போம், அவரும் பேரை தவிர நமக்கு வேற எந்த ஈடுபாடும் கிடையாது. இது ஆர்எஸ்எஸ்ல இருக்க பெரியவங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். நான் இன்னும் தெரியல, சிவன் எந்த கோயில் போனாலும் சிவனுக்கு சந்நிதி மட்டும்தான் கும்பிடுவேன், பாக்கி எந்த இதுக்கும் கும்பிடுவேன். அப்ப எனக்கு ஆர்எஸ்எஸ்ல இருக்க பெரியவங்க அட்வைஸ் பண்ணது என்னன்னா, ஹரியும் ஹரனும் ஒண்ணு, அது தெரியாத வாயில மண்ணுன்னு ஒரு பழமொழி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன, விஷ்ணுவும் சிவனும் ஒண்ணுதான், இது பிரிச்செல்லாம் பார்க்கறதுக்கு ஒன்றும் கிடையாது, இந்த விஷயம் புரியாதவன் வந்து ஒண்ணுமே தெரியாதவன், அந்த மாதிரி ஒரு இது இருக்கு, பழமொழி இருக்கு. அதையும் எனக்கு சொல்லியிருக்காங்க. நான் பொதுவா இன்னைக்கு நல்ல கொள்கையோட ஒரு லட்சியத்தோட வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னா, ஒரு டிசிப்ளின் லைஃப் வாழனா அது ஆர்எஸ்எஸ் தான். அவங்க சொல்லியும் நான் என்ன பண்றேன், இப்போ நான் சிவனை தான் கும்பிடுறேன். ராஜயோகம் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது விஷ்ணுன்றது யாரு, லட்சுமி நாராயணன் இணைந்த ரூபத்தை தான் விஷ்ணுன்னு சொல்லுவோம். அதாவது கிருஷ்ணரும் ராதையும் குழந்தையா இருப்பாங்க, அவங்க திருமணம் ஆகும் வந்து அவங்களுக்கு பேர் மாறிடும், லட்சுமி நாராயணன் ஆயிடும். அப்புறம் லட்சுமி நாராயணா வாழ்றாங்க, இவங்க சேர்ந்த சுரூபம் தான் விஷ்ணுன்னு சொல்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ அவங்க விஷ்ணுன்றது ஒரு தேவதை தான், கடவுள் கிடையாது. அது எங்க தெரிஞ்சுக்கிட்டோம், ராஜயோகத்தை தெரிஞ்சுக்கணும். ஆனா பக்தியிலேயே நான் ரொம்ப கிளியரா இருந்தேன். எப்படி இருந்தேன் தெரியல, என் சன்ஸ்கார் பதிவு அப்படி இருக்கு. அதாவது சிவனை தவிர நான் யாரையும் வணங்கினதே கிடையாது கோயில்ல. எங்க அப்பா அம்மா அப்படி கிடையாதுன்றேன். அப்ப நம்ம கத்துக்கிட்டது பார்த்தா நான் என்ன பண்ணிக்கணும், எல்லாம் கொண்டு இருக்கணும் கரெக்டா. அப்ப நம்ம சன்ஸ்கார் பதிவுகளை கொண்டு வரோன்றது ஒரு ஆன்சர். ஓகே, அதே ஈவினிங் கிளாஸ்ல வேற ஒரு பதில் வந்தது. என்ன சொன்னாங்கன்னா, துவாபரயுகத்திற்கு அப்புறம் தான் இந்த சன்னியாசி தர்மம் ஸ்தாபனை செய்யப்பட்டது.
சன்னியாசிகள் வந்து அவங்க அப்பதான் லேண்ட் ஆகுறாங்கல்ல. பரமாத்மாவே சொல்றாரு, இந்த துவாபர யுகம் இந்த கல்பத்திலேயே ரிவால்வ் ஆகி போனதுக்கு காரணம் அவங்களுடைய தூய்மை அப்படின்றார். சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலும் நம்ம தேவதையாக வாழ்ந்தோம். அந்த தேவதைக்கான குணங்கள்னால சத்தியுகம் திரேதாயுகம் இந்த பூமியில சொர்க்கமா இருந்தது. துவாபரகத்திலேருந்தே நம்ம தேகாபிமானத்துல வரும்போது பிரச்சனை ஆரம்பிச்சிடும். ஆனா அந்த டைம் இந்த உலகம் ரிவால்வ் ஆனதுக்கு ஒரு 1250 வருஷம் ஓடினதுக்கு காரணம் இந்த சாது சன்னியாசிகளோட தூய்மை அப்படின்னு. அப்போ ஒரு ஆத்மா சொன்ன பதில் என்ன, வர சாதுக்கள் வந்து பயங்கர பவர்ஃபுல்லா இருப்பாங்க, அவங்க சதோ நடிப்பு நடிப்பாங்க. அவங்க என்ன பண்ணிருப்பாங்க, இந்த விக்ரமாதித்ய ராஜாவுக்கு டச் பண்ணி நீங்க வந்து கோயில் கட்டணும்னு ஐடியா கொடுத்துருப்பாங்க. அவரை குருவா எடுத்திருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அவர் கட்டியிருப்பாரு அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் சொன்னாங்க. இதுல நம்ம தெரிஞ்சுக்கிட்டது, ராஜயோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, ஆதிசங்கரர் தான் இந்த சன்னியாசி மார்க்கத்தை உண்டாக்குறார். ஆனா இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு, என்னோட சிற்றறிவுக்கு எட்டினா வரைக்கும் எங்கேயுமே நான் இப்படி படிச்சது கிடையாது. என்னன்னா, விக்ரமாதித்த ராஜா காலத்திலேயே இவரும் வாழ்ந்தாரு அப்படின்றது எனக்கு தெரியாது. ஆதிசங்கரும் இருந்தாருன்றது தெரியாது. பரமாத்மா எத்தனையோ வானிலை படிக்கிறோம், அதாவது விக்ரமாதித்த ராஜா கோயில் கட்டினாருன்னு சொல்றாரு. ஆனா எங்கேயுமே பரமாத்மா வந்து ஆதிசங்கரர் சொல்லி தான் இவர் எப்படி கட்டினாருன்னு சொல்லலை. ஓகேவா? அப்ப சாது சன்னியாசிகள் சொல்லி தான் இந்த விக்ரமாதித்த ராஜா வந்து சோம்நாத் கோயில் கட்டினாரான்றது ஒரு $1 மில்லியன் கேள்வியா இருக்கு. அப்படின்னா என்ன, இந்த ராஜாவுக்கே தோணி இருக்கலாம், ராஜாவே பண்ணிருக்கலாம். அங்க சாது சன்னியாசியோட இன்ஃபுளுன்ஸே இருந்திருக்கணும்னு அவசியம் கிடையாதுன்றதான் என்னுடைய புரிதல். இப்போ யாருக்குமே அது வந்து கிளியர் கட்டா ஆன்சர் தெரியாத போது இப்படிலாம் நினைச்சு பார்க்கறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஓகேவா? ஸோ என்னுடைய புரிதல் வந்து இது டிராமால விதிக்கப்பட்டிருக்கு, அந்தந்த டைம்ல அது வந்து நடக்கணும், அந்தந்த டைம்ல இது வரணும்னு இருக்கு, அது புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பாருங்களேன், ஒரு குழந்தை அதை கொண்டு போய் எல்கேஜியில் கொண்டு போய் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தைங்களுக்கு 40 குழந்தைங்க படிக்கிறாங்கன்னு வச்சு ஒரு கிளாஸ்ல ஸ்கூல் விடுறாங்க. இந்த 40 குழந்தைய கூப்பிட்டு வர்றதுக்காக அவங்க பேரண்ட்ஸ் வந்துருப்பாங்க, அப்பாவோ அம்மாவோ இல்லை தாத்தாவோ பாட்டியோ யாரோ வந்துருப்பாங்க கூப்பிட்டு போறதுக்கு. அந்த தாத்தா பாட்டிகளை என்ன பண்ணுவாங்கன்னா, யார் இருக்காங்களோ ஸ்கூலுக்கு கூப்பிட்டு வந்திருக்காங்களோ அவங்கெல்லாம் அவங்க குழந்தைங்களை பார்த்துட்டே இருப்பாங்க, எங்க நம்ம குழந்தை வருது அப்படின்னு. அந்த குழந்தைங்களும் நம்ம வீட்டுல இருந்து யாரும் வராங்கன்னு பார்க்கும். அந்த குழந்தை வந்து அவங்க அம்மா அப்பா டக்குன்னு கண்டுபிடிக்குது இல்லை, அவ்வளோ கூட்டத்துக்கு இடையில அது கண்டுபிடிக்குது பாருங்களேன். அது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. அதில் என்ன இருக்கு, எல்கேஜி கூட ஒரு எனக்கு தெரிஞ்சு பெருசாக நினைவு தெரியும், பெரிய எல்லாம் தெரிஞ்ச வயசு கிடையாது, அவ கரெக்டாக கண்டுபிடிக்குது இல்லை. இப்போ நான் என் குழந்தைங்க கதை சொல்கிறேன். அவங்க என் குழந்தைங்க பிறந்து 4.5 வயசு வரைக்கும் அவங்க அம்மா வீட்டில் தான் இருந்தாங்க. அதாவது ட்வின்ஸுன்றதுனால வளர்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டன்றதுனால ஒய்ஃபு, அவங்க அப்பா, அவங்க அம்மா, அப்போ அவங்க 3 பேர் இருக்காங்கன்னா என் அம்மா, மச்சான், அப்படி 4 பேர் சேர்ந்து இந்த 2 குழந்தைய பார்த்துக்கணும். நான் சாட்டர்டே சண்டே போய் பார்த்துட்டு வருவேன். அப்படி போயிட்டு இருந்த காலத்தில் நான் பைக்கில் போவேன், காரில் போவேன். நான் பைக்கில் போகும்போது பாருங்களேன், அந்த ரோடு, அது ஒரு ரோட்டில் தான் அவங்க வீடு இருக்குது. அந்த ரோட்டில் எத்தனையோ பைக்கு போகும், எத்தனையோ கார்லாம் போகும். கரெக்டாக நான் பைக் ஓட்டிட்டு வர்றது சாட்டர்டே மட்டும்தான் வருவேன். குழந்தைங்களுக்கு அந்த கிழமை கூட தெரியாது, இது திங்கள் செவ்வாய் எப்படி தெரியும்? ஒரு 3-4 வயசுல ஏதாவது தெரியுமா? இது கிழமெல்லாம் தெரியுமா? தெரியாது. ஆனால் என் பைக்கோட சவுண்டை கேட்டால் 2 பேர் தானா ஓடி வந்து கேட்டுக்கிட்டு நிற்பாங்க.
அப்போ நான் ஓட்டுற ஒரு விதம்னு ஒன்று இருக்குல்ல, அது என் குழந்தைங்க மனசுல ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. அந்த குழந்தைங்க ரூம்குள்ள இருப்பாங்க, பெட்ரூம்ல இருப்பாங்க, அப்பா வந்துட்டாருன்னு அங்கிருந்தே சொல்லுவாங்க. நான் வந்து பைக்கை ஆஃப் பண்ணிட்டு நடந்து வந்துட்டு இருப்பேன். அந்த சவுண்டை கேட்டு அவங்களால சொல்ல முடியும். அதாவது ஒரு குழந்தைக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு சொந்த அப்பா அம்மாவை. அதே மாதிரி ஆத்மாவுக்கு சொந்த அப்பா அந்த தேவைன்னு வரும்போது கேட்க தோணுது பார்த்தீங்களா, கஷ்டம்னு வரும் பாருங்க. நம்மளே கூட ரொம்ப நொந்து நூலாயிட்டோம், அம்மான்னு கரெக்டா அப்பான்னு சொல்லுவோம். யாரை கூப்பிடுவோம்? இந்த பிறவி எடுத்த இந்த பிறவி நம்மளை உதவின அப்பா அம்மாவை தான் நம்ம டக்குன்னு கூப்பிட்டுறோம் உதவிக்கு. அவங்க இருக்காங்களோ இல்லையோ, பக்கத்துல இருக்காங்களோ இல்லையோ, கூப்பிடுறோமா இல்லையா? அதே மாதிரி ஆத்மா தனக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது ஆத்மாவின் தந்தையை கூப்பிடுது. நான் என்ன சொல்றேன், இறைவன் யாருன்னு டெபினிஷனே தெரியாதவங்க கூட எப்படி பண்ணுவான்? கடவுளே காப்பாத்துன்னு மேலதான் பாக்குறான். ஏன் இப்படி பாக்குறான்? கீழே பார்க்க வேண்டியதானே. நம்ம பூமியில நடிக்கிறோம், சாந்தி தாமம் நம்ம மேலதான் இருக்கு. இது ராஜயோகம் தெரிஞ்சனால சொல்றேன், ஓகேவா? அங்கதான் ஆத்மாக்களின் தந்தை பரமாத்மா இருக்கிறார். அவர் பேர் சிவன், உலகம் அவர் அல்லா ஜோகா காடுன்னு சொல்லுது. அப்போ ஒண்ணுமே தெரியாத ஆத்மா, அதாவது நடிப்புப்படி நம்ம யாருன்னே தெரியாது, ஆத்மான்னு தெரியாமையே உடலை நடிச்சிட்டு இருக்க ஆத்மாவுக்கு கஷ்டம்னு வரும்போது கடவுளே நீங்க மேல பாக்குறான். அதான் அந்த ஆத்மாவுக்கு ஏதோ தெரியுது, எங்கேயோ இருக்கு, நானா விடை தெரியாம இருக்கு. ஸோ இது ஒரு ஆன்சர் நான் புரிஞ்சுக்கிட்டது. எல்லாம் சன்ஸ்கார் பதிவுகள் தான். அந்தந்த டைமுக்கு அது ரிவீல் ஆயிடும். அதுக்கப்புறம் எடுத்து மக்கள் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இதுவாதான் காரணம் இருக்க முடியும் நான் நம்புறேன். இப்போ வீடியோ பார்க்குற நீங்க சொல்ல வேண்டியது, எப்படி கரெக்டா அந்த விக்ரமாதித்ய ராஜா வந்து சோம்நாத் கோயில் கட்டிட்டாரு, அவருக்கு மட்டும் எப்படி பெருசா டச் ஆயிடுச்சு, அவருக்கு மட்டும் இறைவன் வந்து ஜோதி சுரூபமானவர்னு எப்படி தெரியும், ஜோதி சுரூபமானவரை பார்க்க முடியாதனால சிவலிங்கமா வச்சாரு, இதெல்லாம் எப்படி அவருக்கு தெரியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஒரு தகவல், என் குழந்தைங்களோட 11th marks எல்லாம் வந்துச்சு, நேற்று வந்து டிக்ளேர் ஆயிடுச்சு. அதில் பெரிய வந்து 86.5% மார்க் எடுத்திருக்கா பர்சன்டேஜ். சின்னவ வந்து 91.8% மார்க் எடுத்திருக்கிறா. இதில் பியூட்டி என்னன்னா, ரெண்டு பேருமே பிரெஞ்சில் 100க்கு 100 மார்க் வாங்கியிருக்காங்க. இது 11th படிக்க ஆரம்பிக்கும் போது நீங்கள் ரெண்டு லாங்குவேஜ் எடுக்கலாம், ஒன்று தமிழ் படிக்கலாம், இல்லாட்டி ஃப்ரெஞ்சு எடுக்கலாம். என் குழந்தைங்க ரெண்டு பேருமே என்ன சொன்னாங்கன்னா, நான் தமிழ் படிக்க வச்சேன்னா 100ல் நான் 85 மார்க் தான் எடுப்பேன், அதுக்கு மேலே எடுக்கலாம்னு எனக்கு கேட்கக்கூடாது, ஏன்னா ரொம்ப டஃப்பாக இருக்குது, அதனால முடியாது. ஃப்ரெஞ்சுனா நான் நல்ல மார்க் எடுத்து காட்டுவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஃப்ரெஞ்சுக்கு மட்டும் ஒரு குழந்தைக்கு 15,000 ரூபா 15,000 ரூபா கட்டணும். அப்படின்னா 30,000 ரூபா கட்டி தான் படிக்க வைக்கணும். அப்போ நான் குழந்தைகிட்ட அன்றைக்கி சொன்னேன், 11th படிக்கிறதுக்கு போகும்போது நான் எப்படியாவது ரொட்டேட் பண்ணி கட்டுறேன், ஆனால் 100க்கு 100 மார்க் எடுக்கலை அப்படின்னா நீங்கள் வந்து அந்த 30,000 எனக்கு தந்துடணும் எப்படியாவது அப்படின்னு சொன்னேன். விளையாட்டுக்கு தான் சொல்கிறோன்னு வச்சு, நம்ம குழந்தைகிட்ட நம்ம எங்கே திரும்பி வாங்க போகிறோம்.
கரெக்டாக நேற்று பேப்பரில் 2 பேருமே 100க்கு 100 மார்க் வாங்கியிருக்காங்க ஃப்ரெஞ்சு. இது ரொம்ப சந்தோஷத்தை தருது. ஆனால் 10th அளவுக்கு மார்க் இல்லை. 11th maths, physics, chemistry எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்போ 12th tuition வைக்கணும், ஓகேவா? இருந்தாலும் எனக்கு ஓகே தான் இந்த மார்க்கெல்லாம். அவங்க படித்த எஃபர்ட்டுக்கு நல்ல மார்க் தான் எடுத்திருக்காங்கன்னு அப்படி தான் நான் நம்புகிறேன். என் ஒய்ஃபுக்கு மட்டும் பத்தலை, என்ன நல்லா எடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் 12th tuition வைக்கலாம் அப்படின்றாங்க. இப்போ அவங்க அவங்க டெஸ்ட்டை பாஸ் ஆகிட்டாங்க. இப்போ நான் தான் என்னோட டெஸ்ட்டை பாஸ் ஆகணும் அப்படின்னா அவங்க குழந்தைக்கான ஃபீஸ் கட்டணும். ஜூன் 1ஆம் தேதிக்குள்ளே ஒரு 11,000 11 22,000 ரூபா கட்டணும். இனியும் கட்டலை. கட்டி அதுக்கு ஹோம்ஒர்க்கும் பண்ணலை, இதுக்கு எந்த பைசாவும் வரல, அது பண்ணணும். இதுக்கு முன்னாடி நான் பண்ண வேண்டியது வந்து 22ஆம் தேதி குழந்தைங்களோட பர்த்டே வருது. அதை வந்து கொஞ்சம் சிறப்பாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து நான் வந்து மகாபலிபுரத்தில் ஒரு ரிசார்ட் புக் பண்ணியிருக்கோம், அங்கே போயிட்டு வரணும். அதுக்கு முன்னாடி குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துக்கணும். இதெல்லாம் ஒன்று ஒன்றா ஸ்டேஜ் ஸ்டேஜாக பார்த்து இது பண்ணணும். ஒரு சந்தோஷம், என் குழந்தைங்களோட மார்க் வந்திருக்கு. அது உங்கள் கூட சகோதர சகோதரிகிட்ட ஷேர் பண்ணலான்றதுக்காக தான் இந்த வீடியோவில் சொல்கிறோம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.